இது Intellectual Property Rights அப்படின்றது என்ன அப்படின்னா, அறிவுசார் சொத்து அப்படின்னு ஒன்று விஷயம் இல்லையா, இது இருக்குது. நம்ம இப்போ ஒரு விஷயத்தை வந்து ஒரு இது ரீசெண்டாக கூட பார்த்தீங்க அப்படின்னா வந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் அவர் பாடிய பாட்டுக்கு வந்து ஒரு எனக்கு வந்து உரிமை இருக்குது, காப்பிரைட்ஸ் இருக்குது, நான் தான் வந்து அதுக்கான உரிமை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதை பாடக்கூடாதுன்னு சொல்லி மேடையில் பாடக்கூடாதுன்னு அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு சமீபத்தில் நியூஸ் சேனல்லாம் வந்து. இப்போ என்ன அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து இன்னொரு ஆட்சேபனை தெரிவித்து எதிர்மனு போட்டிருந்தார். அந்த ஒரு திரைப்படத்துடைய ப்ரொடியூசர், தயாரிப்பாளர், அவங்களுக்குள்ள வந்து நடந்தது அதுதான். அதாவது நாம் ஒரு விஷயத்தை உருவாக்குறோம் அறிவு சார்ந்து, நம்முடைய கல்வி சார்ந்தோ அல்லது இசை, அது கலை, ஏதோ ஒரு விஷயத்தை சார்ந்து நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்கணும். இந்த உருவாக்கக்கூடிய விஷயம் நமக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மீதான உரிமையை நாம் வாங்குறோம். இது வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். பதிப்புரிமை அப்படின்னா ஒரு புத்தகம் வெளியிடுறேன் அப்படின்னா பதிப்புரிமை, இந்த புத்தகம் வந்து எனக்கு சொந்தமானது, இந்த புத்தகம் யார் வெளியிட்டாலும் அதுக்குரிய எனக்குரிய பணத்தை, அந்த குறைந்தபட்ச பணத்தை வந்து எனக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சிருப்பேன், பதிவு செஞ்சு வச்சிருப்பேன். என்னுடைய உரிமை, என்னுடைய அனுமதி இல்லாமல் அதை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது போல தான் இசை.